காக்கும் தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் எந்த பக்கத்திலிருந்து தீமை வரும் நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம போயிட்டே இருப்போம், நம்முடைய பாதையில, நம்முடைய வழியை பார்த்து நம்ம போயிட்டே இருப்போம். அது வலதுபுறத்திலிருந்து வருமா, இடதுபுறத்திலிருந்து வருமா, முன்னாடி இருந்து வருமா, பின்னாடி இருந்து வருமா, தெரியவே தெரியாது. ஆனாலும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் மகனுக்கு எத்தீங்கும் வராதபடி நான் காப்பேன், என் பிள்ளைக்கு எத்தீங்கும் வராதபடி காப்பேன். உன்னை சுற்றிலும் தீங்கு இருந்தாலும், உன்னை சுற்றிலும் பாதைகள் இருந்தாலும், உன்னை சுற்றிலும் பொல்லாப்புகள் இருந்தாலும், அதுதான் வேதவசனம் சொல்லுகிறது, உன் பக்கத்திலே 1000 பேரும் உன் வலதுபுறத்திலே 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை நீ பார்ப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தீங்கும் அணுகாமல் காக்கிற தேவன். அல்லேலூயா. உன்னை என்னை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்புறீங்களா? ஆண்டவர் தான் நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் தான் பாதுகாக்கிறார். நல்ல அருமையான ஒரு சாதம். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். நம்ம வேலைக்கு போகும்போதும், வேலையிலிருந்து வரும்போதும், பிள்ளைகள் பள்ளிக்கு போகும்போதும், கல்லூரிக்கு போகும்போதும், நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் ஆண்டவர் நம்மை காக்கிறார். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நம்ம பைக்கில் போகும்போது, காரில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது நிறைய விபத்துகள், நிறைய விபத்துகளை சந்திக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மை காத்திருக்கிறாரே, கர்த்தர் நம்மை காத்திருக்கிறாரே. அதற்காக நன்றி செலுத்தி மீண்டுமா இந்த சரணத்தை பாடலாமா? எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் தேவன், போக்கையும் வரத்தையும் பத்திரமாய் காப்பாரே. இது முதலாய் இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோட அந்த பாடலை பாடி ஆண்டவரை நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே, நீர் என்னை பாதுகாக்கிறீர். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர். நீதான் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளை பாதுகாக்கிறீர் என்று சொல்லி அந்த சரணத்தை பாடலாமா? எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? ஆமென், ஆமென். ஓ, ஆமென். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நல்ல இயேசுவே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, என் நல்ல இயேசுவே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, என் நல்ல இயேசுவே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? நன்றி சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது. உன்னையும் ஆண்டவர் கிருபையாய் கிருபையாய் காத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறார். அவருடைய கிருபை தான் நம்மை காக்கிறது, கிருபை தான் நம்மை நடத்துகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான ஒரு பாடல்.